இளமையில் தேவதையாக இருந்தவர்களுக்கு. இளமையில் தேவதையாக இருந்தவர்கள் எப்போதோ உதிர்ந்த தங்களது சிறகொன்றை திடீரென்று கண்டெடுக்கிறார்கள். இளமையில் தேவதையாக இருந்தவர்கள் நிலை கண்ணாடி முன் பிடுங்கப்பட்ட சிறகுகளை உடுத்தி ஒரு கணம் பரிசுத்த கனவொன்றை காண்கிறார்கள். அன்பின் தேவதைகளாக இருந்தவர்கள் ஒரு பாலைவனத்தை நீரூற்றி நிரப்பும்படி அனுப்பப்பட்டார்கள். நீதியின் தேவதைகளாக இருந்தவர்கள் நீதியற்ற உலகின் தாக்கங்களால் வழிமறிக்கப்பட்டார்கள். கருணையின் தேவதைகளாக இருந்தவர்கள் மன்னிக்கப்பட்டவர்களின் கைகளால் சவுக்கால் அடிக்கப்பட்டார்கள். அறிவின் தேவதையாக இருந்தவர்கள் மனநோய் விடுதிகளில் தங்களை நிரூபிக்க நிர்பந்திக்கப்பட்டார்கள். வலிமையின் தேவதையாக இருந்தவர்கள் வரிசை வரிசையாக நுகத்தடியில் பூட்டப்பட்டார்கள். காதலின் தேவதையாக இருந்தவர்கள் பின்னிரவில் படுக்கையறையில் கேவி கேவி அழுதார்கள். அழகின் தேவதையாக இருந்தவர்கள் அழகின் வன்முறையால் வேட்டையாடப்பட்டார்கள். நேர்மையின் தேவதையாக இருந்தவர்கள் நம்பவே முடியாத ஒரு சிறிய விலைக்கு தம்மை தாமே விற்று கொண்டார்கள். மீட்பின் தேவதைகளாக வந்தவர்கள் திரும்ப திரும்ப அற்ப விலைக்கு காட்டிக் கொடுக்கப்பட்டார்கள். இளமையில் தேவதையாக இருந்தவர்கள் சாத்தானாக மாறும் பொழுது சாத்தானாகவே வாழ்ந்து வருபவர்களை நடுநடுங்கச் செய்தார்கள். இளமையில் தேவதையாக இருந்தவர்கள் சாத்தானாக மாறும் பொழுது சாத்தானாகவே வாழ்ந்து வருபவர்களை நடுநடுங்கச் செய்தார்கள்.